சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதியே சரணியே திரியம்பிகை கௌரி நாராயணி நமஸ்துதே. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பெயர்ச்சி பலன். அது என்னங்க முக்கியமான பெயர்ச்சி பலன்? எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய இப்ப ரீசெண்டா போய்கிட்டு இருக்கக்கூடிய பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. மே மாசம் 18ஆம் தேதியிலிருந்து வர்றார் ராகு பகவான். கால புருஷனுக்கு 11ஆம் இடத்துல வர்றார். கால புருஷனுக்கு 5ஆம் இடத்துல கேது பகவான் வர்றார், 11ஆம் இடத்துல ராகு பகவான் வர்றார். அப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போகுது. கடைசி பெயர்ச்சிங்க இது. எல்லா பெயர்ச்சியும் முடிஞ்சிருச்சு. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, எல்லா பெயர்ச்சியும் நம்ம குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லாம் போட்டோம். இப்ப ராகு கேது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை மாத்துமா மாத்தாதா, இதுக்கான பதிவு தான் இது. ஃபர்ஸ்ட் தயவு செய்து ராகு கேது உங்க ஜாதகத்துல எத்தனாம் இடத்துல இருக்கு, விதியில நல்லா இருக்கா நல்லா இல்லை, இதை பார்த்துக்கிட்டு எடுங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு காலசர்ப்ப யோகத்தையும் காட்டுறது அவர் தான், காலசர்ப்ப தோஷத்தையும் காட்டுறது அவர் தான். அப்ப ஜாதகத்துல பாருங்க, முக்கியமான கிரகம்னா ராகு கேது தான். ராகு கேது வந்தா டக்குன்னு ஜாதகம் நோட்டு எடுத்துட்டு டக்குன்னு போய் பார்ப்பாங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. பொதுவா பாருங்க, மகர ராசிக்காரங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. மகர ராசிக்காரங்க எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் சரி, அந்த வேலையை போய் குயிக்கா முடிக்கணுங்கிற சிந்தனை மகரத்தை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். லட்சியவாதின்னு சொல்லுவாங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க தைரியம் தன்னம்பிக்கை எப்போதுமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்குங்க. இவங்களுக்கு நீங்க எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாம். என்ன ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை போயிட்டு மைண்ட்ல திங்க் பண்ணிக்கிட்டே அந்த வேலையை முடிக்காம வெளில வர மாட்டாங்க மகர ராசிக்காரங்க. கடுமையான உழைக்கக்கூடிய நபர்கள் மகரம். நிறைய ஒரு ஆராய்ச்சியாளர்கள் மகரம். ஒரு விஷயத்த பயங்கரமா யோசிக்கக்கூடிய மைண்ட் பவர் மகரம். இப்படி சொல்லணும் மகர ராசியை. டேலண்டான குணம் மகரத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போகுதுங்க. ஏன்னா இப்பதாங்க உங்களுக்கு நல்ல நேரமே வந்து போயிட்டு இருக்கு. இனிமே தாங்க வாழ்க்கையில வாழணும். நீங்க எப்போதுமே தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா நீங்க தைரியசாலி தெரிஞ்சுக்கணும் மகரத்தை பொறுத்தவரை. ஏன்னா உங்க ராசியில செவ்வாய் உச்சங்க.
அப்ப எப்போதுமே உங்கள்ட்ட தைரியம் இருக்கணும், தைரியத்தை விட்டுறாதீங்க. இனிமே என்னால முடியும், என்னால ஜெயிக்க முடிகிற திறமைக்கு வாங்க. ஏன்னா உங்களுக்கு 7.5 சனி கம்ப்ளீட்டா முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். இனிமே ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களால கண்டிப்பா ஜெயிக்க முடியும். யாருமே கர்மா இல்லாத உலகமே கிடையாதுங்க. கர்மா இல்லாத மனிதனே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் கர்மா ஒரு இறைவன் கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யும்? உங்க ஜாதகத்துல தசா புத்தி வரும்போது வேலை செய்யும். அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் நம்ம எல்லா வீடியோ கொடுக்குறோம். இப்ப ராகு கேதை பத்தி பேசுறோம்னா ராகு கேது உங்க ஜாதகத்துல இருந்து எத்தனாம் இடத்துல இருக்கார், நல்லதா கெட்டதான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்புறம் இந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. விதிஜாதத்தை பார்த்துட்டு பலன் எடுப்பது ஒரு கரெக்டான ஒரு பலனை, ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்கும், பார்த்துக்கோங்க. ஏன்னா ராகு தான் ஒரு மனிதனுக்கு பிரம்மாண்டமா பெரிய லெவலில் ஒரு மனிதனை வாழ வைக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க பெரிய லெவலில் உலகம் அளவுல பேசணும்னா ராகு பகவான் வேணுங்க. ஒரு மனிதனை தான் சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ராகு போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுத்துட்டு கொடுக்க மாட்டார், பழமொழியே உண்டு. ஏன்னா இவர் அந்நிய தேசம், இவர் தான் அதிபதி. அடுத்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல், இந்த பல பொருள் கலப்படம் வச்சு சேல்ஸ் பண்றாங்க பாருங்க, அதெல்லாம் ராகு பகவான் தான். உணவுலே பாருங்க, மாமிசத்துக்கு இந்த ராகு கேது தான். நம்முடைய காது, மூக்கு, தொண்டை, மர்ம உறுப்பு இதெல்லாம் பிரச்சனை வருதுன்னா ராகு கேது சரியில்லைன்னு அர்த்தம், அவ்வளவுதான். ஷேர் மார்க்கெட்டிங் ராகு, வெளிநாடு வெளியூர் பிசினஸ் ராகு, அந்நியர் ராகு, வெளிநாட்டவர் ராகு, மாந்திரிகம் இதெல்லாமே ராகு. நம்முடைய அப்பாவுடைய அப்பாவை காட்டக்கூடிய கிரகம் ராகு, மது போதை சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ற எல்லாமே ராகு தான். பாருங்க, இவ்வளவு விஷயம் ராகுக்குள்ள இருக்குது. ஒரு வேலையை ஷார்ட்டா போய் முடிக்கணும்னா ராகுவுடைய தொடர்பு இருந்தா அந்த காரியத்தை சாதிச்சிருவார். ராகு இருக்கிற இடத்த பொறுத்ததான் ஜாதகத்துல. கேது அப்படி கிடையாது. ஒரு மனிதனை தனிமைப்படுத்தக்கூடிய கிரகம் கேது, ஞானத்தை காட்டக்கூடிய கிரகம் கேது. இவர் யார்ட்டையும் பேச்சு வச்சுக்க மாட்டார், இவர் உண்டு வேலை ஒண்ணு போயிட்டே இருப்பார். ராகு அப்படி கிடையாது, 10 பேரை கூட்டா வச்சுட்டு தான் ஒரு விஷயத்துக்கு இறங்குவார். இதான் ராகு. கேது பார்க்கிற வேலையே தெரியாது, ஆனா அந்த வேலையை அவர் பண்ணியிருப்பார். பயங்கரமான ஷார்ப்பான மைண்ட் இருக்கும் கேதுகிட்ட. அப்ப ராகு கேதுங்கிற ஒரு முக்கியமான கிரகம். உங்க ராசியுடைய அதிபதிக்கு அவர் நட்பு கிரகம். அதனால ராகு கேது மகரத்தை பொறுத்தவரை எந்த ஒரு கெட்ட விஷயமும் கொடுக்கவே கொடுக்காது, அவ்வளவுதான். இதான் ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்லது செய்யும். எல்லாருமே சொல்லுவாங்க 8ல கேது இருக்கு அப்படி இப்படி. உங்களுக்கு கேது பவன் கெடுக்க மாட்டார். ராகு பகவான் 2ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. பயங்கரமான ஒரு வளர்ச்சியை பார்க்கக்கூடிய நேரம் யாருக்கு வரும்? மகரத்துக்கு வரப்போகுதுங்க. இதுதான் சிம்பிளான பலன். இதுக்கு முன்னாடி பாருங்க, எத்தனை பேருக்கு உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை இருந்துச்சு கேட்டு பாருங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சா கேட்டு பாருங்க. நிறைய பேருக்கு பாருங்க, தாய் தந்தையுடைய உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை கேட்டு பாருங்க. வண்டி வாகனத்தை ரிப்பேர் வந்துச்சா கேட்டு பாருங்க. நிறைய ஒரு தடைகளை செஞ்சா கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க.
வெளியூர் போக முடியல, வேலை உத்தியோகத்தை தடை வருது, மேலதிகாரிட்ட பிரச்சனை இருக்குது, எல்லாமே தடையா பார்த்துக்கிட்டு இருக்கேன். குடும்பத்தை ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை நிறைய இருக்கு. எனக்கு தலைக்கு மேல கடன் வந்துருச்சு. எல்லாருமே ஏழரை சனி முடிஞ்சும் சரியான்னு சொன்னாங்க, இன்னும் எனக்கு சரியா இல்லை. தயவு செய்து பொறுமையா இருங்க. சனி பகவான் கொஞ்சம் கொஞ்சமா தான் உங்களுக்கு ரிலீஃப் கொடுப்பார். ஆனா ரிலீஃபை கொடுத்துருவார். வாழ்க்கையில வெற்றி கிடைச்சிரும், பயப்பட வேண்டாம். யாரு? மகர ராசிக்காரங்களுக்கு லைஃப்ல இனிமே எல்லாமே மாறும். கண்டிப்பா தைரியத்தை மட்டும், அதாவது இந்த மகர ராசிக்காரங்க விடக்கூடாது. தைரியத்தை மட்டும் விடாம இருங்க, எல்லாமே வெற்றியா மாறும் உங்களுக்கு. ஏன்னா பொருளாதாரம், வருமானம், இன்கம், கோர்ட்டு கேஸு பிரச்சனை எல்லாமே பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க, அசால்ட்டா உட்காந்துருக்காங்க. ஏன்னா இப்ப அனுபவம் நிறைய இருக்கு உங்களுக்கு, சரிங்களா? மகரத்துக்கிட்ட எத்தனை பேர்ட்ட அனுபவம் கிடைச்சுன்னு கேட்டு பாருங்க. இனிமே நான் இதுல போவேன், இதுல கரெக்டா என்ன இறங்கி எல்லாம் சிந்திக்க முடியும்னு சொல்லி எத்தனை பேர் கண்டிப்பா யோசிப்பாங்க மட்டும் பாருங்க. கண்டிப்பா சூப்பரா யோசிப்பாங்க. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ராகுக்கு இது என்ன பண்ண போகுது? ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த மகர ராசி. இனிமேல் எது வந்தாலும் உங்கள்கிட்ட ஜெயிக்கக்கூடிய மைண்ட் பவர் இருக்கு பாருங்க. எத்தனை பேருக்கு மட்டும் திருமணம் மட்டும் நடக்க மாட்டோம் பாருங்க. நிறைய பேருக்கு திருமணம் நடந்துரும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், திருமண தடை எதுவுமே இருக்காதுங்க. சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை சந்தோஷமாக சுகபோகமாக வாழக்கூடிய அமைப்பு எதுனா மகர ராசி தான். ஏன்னா மூணாம் இடத்துல சனி பகவான், அதனால திருமண வாழ்க்கை தடையை கொடுக்க மாட்டார். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு உயர்ந்த பொசிஷனுக்கு போவாங்க. வெளிநாட்டை வேலை பார்க்குறீங்களா, வெளியூர்ல வேலை பார்க்குறீங்களா, கண்டிப்பா உயர்ந்த பொசிஷனுக்கு போகக்கூடிய தகுதி வரும். கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனையும் இருக்காது. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள் கண்டிப்பா உண்டு. மகரத்தை பொறுத்தவரை லைஃப் சூப்பரா இருக்கும். தாய் மாமா உறவு, தந்தையோட உறவு, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எதுவுமே இருக்காது. என்னால இனிமே ஜெயிக்க முடிகிற மைண்ட் பவர் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இப்ப நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. தொழில் பண்றவங்க தைரியம் இனிமே அடிச்சு பட்டையை கலப்புங்க. தசாபதி நல்லா தான் தொழில் இனிமே ஸ்டார்ட் பண்ணிருங்க. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா. எந்த கிரகமும் இப்ப வக்ரத்துல இல்லை, அதனால சொல்றோம். இப்ப நல்ல ஒரு அமைப்பா இருக்கு, பாத்துக்கங்க. பூர்வீக சொத்து பூர்வ இடத்துல கோர்ட்டு கேஸ் சரியாகும். இப்ப இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே சூப்பரா இருக்கும், பாத்துக்கங்க. யாருக்கு? மகரத்துக்கு. நல்ல டைமிங், பக்கா வேலை செய்யும், பர்ஃபெக்டா வேலை செய்யும் மகர ராசியை பொறுத்தவரை. இப்ப நான் சொந்தமா வீடு கட்டுவேனா கட்ட மாட்டான். எத்தனை பேர் வீடு கட்ட முடியாம தடுமாறியது தெரியுங்களா? கேளுங்க. கண்டிப்பா வீடு கட்டக்கூடிய பூமி பூஜை கண்டிப்பா போட்டுருவாங்க. இந்த சனிப்பவன் பயிற்சியான உடனே போட்டிருக்கணும். ஆல்ரெடி இனிமே போடுவீங்க. இந்த ராகு இது பயிற்சியால் வீடு வாங்குறது, இடம் வாங்குறது எல்லாமே பண்ணிக்கோங்க, சூப்பரா இருக்கும். சகோதர சகோதரி நல்லா இருக்கும். கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும். இப்ப எடுங்க லாட்ரி யோகம். எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? ஜாதகத்தை பார்த்து திசாபதி பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகம் எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காட்டி அதிலேயே பணத்தை போல வரையும் பண்ணுவேன். ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணா வெற்றி நிச்சயம்.
அந்நிய தேசம் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் சூப்பரா இருக்கும். அங்கேயே வேலை கிடைக்கும், அங்கேயே விசா கிடைக்கும். நிறைய பேர் அங்கே குடியுரிமையை வாங்கணும் வெளிநாட்டுலாம் கண்டிப்பா இப்ப உண்டுங்க. கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு மகரத்தை பொறுத்தவரை. கூட்டாளிகள், நண்பர்கள், பழக்க வழக்கம்லாம் நிறைய காரியத்தை சாதிக்கக்கூடிய அமைப்புலாம் சூப்பரா இருக்கும் பாருங்க. நல்ல ஒரு அமைப்பு கண்டிப்பா உண்டு. ரெண்டாம் இடத்துலாக உங்க வெளியில பயங்கரமா பேச வைக்கும், உங்களை பெரிய லெவலுக்கு கொண்டு போகும். இதான் இந்த மகரத்துக்கு வரக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சி பாருங்க. 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை மாறும். தைரியத்தை விட்டக்கூடாது. நீமே நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் பவர் நீ உங்க கையில தான் இருக்குது. நம்மளால முடியும், இனிமே சோர்ந்து போகக்கூடாது, இனிமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சிந்தனைக்கு கண்டிப்பா வாங்க. கண்டிப்பா வெற்றி உண்டு. ஏன்னா அந்த வாழ்றது ஒரு வாட்டி தான் வாழ போறோம். கண்டிப்பா அது நல்லதா வாழ்ந்துட்டு போகணும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் நல்லா இருக்குமே. ஏன்னா இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, share marketing, ITI field, commission agency எல்லாமே சூப்பரான ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் உத்திராடத்துல பலன் தைரியம், தன்னம்பிக்கை உங்கள்கிட்ட நிறைய இருக்குமே. எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியுங்கிற திறமை உங்கள்கிட்ட, மைண்ட் பவர் உங்கள்கிட்ட நிறைய இருக்குங்க. இனிமே ஜெயிப்பீங்க வாழ்க்கையில. உயர்ந்த இடத்துக்கு போவீங்க. சுபகாரியம் நடக்கும் போது சுப வீடு வாங்க போறீங்க, வண்டி வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க. நல்ல ஒரு மாற்றம் வருது. எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடிகிற பவர் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கு. நல்ல வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா மாறும் பாருங்க. இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க லைஃபை கண்டிப்பா வாழ்வீங்க. தைரியத்தை மட்டும் நீங்க விட்டுறாதீங்க. இனிமே தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. எல்லாமே உங்களுக்கு மாறப்போகுது பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவோணத்துல பிறந்தவங்க ராகு கேது பயிற்சியால பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். திருமண வாழ்க்கையில கணவனுடைய ஒற்றுமை சூப்பரா இருக்கும். சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா நடக்கும். படிப்பு கல்வியில ஒரு மாற்றம் வரும். எந்த காரியம் இருந்தாலும் உங்களால முடியும், ஜெயிக்க முடியும். நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில உண்டு. வெற்றிகள் தேடி வரும், நீங்க தேடி போகலாம். இனிமே திருவோணத்துல பிறந்தவங்க உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகும். உணவு சம்பந்தப்பட்ட வேலை, கமிஷன் ஏஜென்சி, ஆசிரியர் வேலை, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு வேலை, நிறைய பேர் பாருங்க பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்லா லைஃப்ல சூப்பரா இருக்கும் பாருங்க. சுப செலவு சுபகாரியம் குடும்பத்துல உண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு ரொம்ப தடுமாற்றத்துக்கு போயிட்டீங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டீங்க. இனிமே சிந்தனை நல்ல சிந்தனை வரும். ஒரு மனக்குழப்பம் இருக்கும். திருமண வாழ்க்கை சரியா இல்லை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்துல பிரச்சனை, ஒரு குழப்பமாவே இருக்கு. இப்ப நல்ல சிந்தனை வரும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, சுப செலவு சுபகாரியம் பண்ணக்கூடிய அப்படிலாம் தேடி வருது. இனிமே எல்லாமே மாறுது. வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா வருது. தோல்விக்கே வேலை இல்லை. அதாவது அவிட்டன்ஸ் பிறந்தவங்க இனிமே தான் நீங்க தைரியத்தை விடக்கூடாது. ஏன்னா ரொம்ப குழப்பத்துல இருக்கீங்க நீங்க. இனிமே கரெக்டா மூவ் பண்ணி போங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். வரக்கூடிய மகர ராசி வரக்கூடிய ராகுக்கு இது பயிற்சி மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.